Vellore மாவட்டம் திமுகவின் தகர்க்க முடியாத கோட்டை. திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் வேலூருக்கு முக்கியமான பங்கு, முதன்மை பங்கு இருக்கிறது. தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு தளபதி என்கின்ற பட்டம் எங்கே வழங்கப்பட்டது என்று கேட்டால் வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோட்டை மைதானத்தில் தான் முதல் முதல் கோட்டையை கட்டியிருக்கிறார் எங்களின் மன்னர் ஆருயிர் அண்ணன் ஏ பி நந்தகுமார். அன்று கல்லணை கட்டினான் கரிகாலன், ஏரிகளையும் குட்டைகளையும் தூர்வாரி தண்ணீர் பஞ்சத்தை போக்கினான் கரிகாலன். அணைக்கட்டு தொகுதியின் கரிகாலனாக ஏரிகளையும் குட்டைகளையும் தூர்வாரினான். சொந்த காசு ஆளுங்கட்சி எம்எல்ஏ ஆன பிறகு கட்சிக்கு செலவு பண்ற ஒரு எம்எல்ஏ ஒரு மாவட்ட செயலர் யாருன்னு கேட்டா எங்க மாவட்ட செயலாளர் இளம்புயல் ஏ பி நந்தகுமார். எல்லாத்துக்கும் மேல நமக்கு விட்டமின் சியா வந்தாரு பாரா எங்க அண்ணன் யாவா வேலு. வேலு முருகன் கையில் இருக்கிற வேல், பவர்ஃபுல் வெப்பன் வேல். Gudiyattam kumaran பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இருபத்தி ஐந்தாம் தேதி வேலூர் திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் ஒரு முக்கியமான நாள். திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் கொட்டுமலையில் ராபின்சன் பூங்கா துவங்கிய பிறகு இந்த இயக்கம் நூறு ஆண்டுகளை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. வேலூர் மாவட்டத்தில் முதல் முதல் கலைஞர் அறிவாலயத்தை இன்றைக்கு தலைவர் தளபதி திறக்கிறார். கலைஞர் அறிவாலயத்தில் தலைவர் கலைஞர் அவர்களின் கம்பீரமான அற்புதமான வெண்கல சிலையும் திறக்க இருக்கிறார். இன்று இருபத்தைந்தாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் ரயில் மூலமாக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் வருகை தந்து Vellore super speciality multi speciality மிகப்பெரிய மருத்துவமனை, சிஎம்சிக்கு நிகரான மருத்துவமனை, ராமச்சந்திராவுக்கு நிகரான மருத்துவமனையை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கட்டப்பட்டிருக்கிற மருத்துவமனையை திறந்துவிட்டு அணைக்கட்டில் வேலூர் மாவட்ட திமுக செயலாளர் இளம் புயல் எங்கள் குடும்ப அண்ணன், அணைக்கட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் நாயகன் ஆறு உயிர் அண்ணன், வேலூர் மாவட்ட திமுகவின் சகாப்தம், வேலூர் மாவட்ட திமுகவின் சமஸ்தானம், வேலூர் மாவட்ட திமுகவின் முடிசூடா மன்னன் இளம் புயல் அண்ணன் ஏ பி நந்தகுமார் எம்எல்ஏ அவர்கள் சொந்த முயற்சியால் அவர் கட்டியிருக்கிற கலைஞர் அறிவாலயம், கலைஞர் அறிவாலயத்தில் அவர் வைத்திருக்கிற தலைவர் கலைஞருடைய வெண்கல சிலையை நமது மாண்புமிகு தமிழக முதல்வர், தமிழினத்தின் தலைவர், தன்மான தலைவர், தேச தலைவர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், இந்தியாவின் முதன்மை முதல்வர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள் தலைவர் கலைஞரின் சிலையை திறந்து அறிவாலயத்தை திறக்க இருக்கிறார். கலைஞர் அறிவாலயத்தை இன்றைக்கு அணைக்கட்டிலே. அதுதான் நான் குறிப்பிட்டேன். திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில், வேலூர் திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் இது ஒரு மறக்க முடியாத ஒரு நாள். All credit goes to our Vellore district D M K secretary, our respected young storm அண்ணன் ஏ பி நந்தகுமார் எம்எல்ஏ.
நண்பர்களே, தமிழகம் முழுவதும் கலைஞர் அறிவாலயம் இருக்கிறது. தமிழகம் முழுவதும் கலைஞர் அறிவாலயம் இருக்கிறது. ஆனால் எனக்கு ஒரு ஆதங்கம், நான் தமிழகம் முழுவதும் சென்று கூட்டம் பேசக்கூடியவன். கலைஞர் அறிவாலயத்தில் தான் தங்குவோம். துவக்கத்திலே சேலத்திலே தொடங்கி அதன் பிறகு தமிழ்நாடு முழுவதும் சின்ன சின்ன மாவட்டங்களிலும் இருக்கிறது, சின்ன சின்ன மாவட்டங்களிலும் இருக்கிறது. நமது வேலூர் மாவட்டத்தில் கலைஞர் அறிவாலயம் இல்லையே. வேலூர் மாவட்டம் திமுகவின் தகர்க்க முடியாத கோட்டை, தகர்க்க முடியாத கோட்டை. திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் வேலூருக்கு முக்கியமான பங்கு, முதன்மை பங்கு இருக்கிறது. நமது தமிழினத்தின் தலைவன் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு தளபதி என்கின்ற பட்டம் எங்கே வழங்கப்பட்டது என்று கேட்டால் வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோட்டை மைதானத்தில் தான் தளபதி என்று பட்டம் வழங்கப்பட்டது. இப்படி பல்வேறு நிகழ்வுகள். சுதந்திர போராட்டத்தின் போது வேலூர் சிப்பாய் புரட்சி கழகம், சிப்பாய் புரட்சி நடைபெற்றது இங்கேதான், வேலூரில். இப்படி வேலூருக்கு பல வரலாறு வரலாறுகள், கோட்டை இருக்கிறது வேலூரிலே. ஆனால் இந்த வேலூரிலே கோட்டை இருக்கிறது, திமுகவிற்கென்று ஒரு சொந்தமான கோட்டை இன்னும் இல்லையே என்று என்னை போன்ற தொண்டர்கள் ஆதங்கப்பட்ட நேரத்திலே திமுகவுக்கு என்று சொந்த கோட்டை முதல் முதல் கட்டியிருக்கிறார். முதல் முதல் கோட்டையை கட்டியிருக்கிறார் எங்களின் மன்னர் ஆருயிர் அண்ணன் ஏ பி நந்தகுமார் எம்எல்ஏ அவர்கள். அணைக்கட்டிலே கலைஞர் பெயரிலே ஒரு கோட்டை, கலைஞர் அறிவாலயம், அங்கே கலைஞருக்கு சிலை வைத்திருக்கிறார். வரலாற்றில் இடம் பிடித்து விட்டார் இளம்புயல் அண்ணன் ஏ பி என் அவர்கள். அதை திறப்பதற்குத்தான் இன்று நமது தலைவர் வருகிறார், நம் தமிழினத்தின் தலைவர் வருகிறார். வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன், முறுக்கிய இளைஞர்களின் போர்மகிட்ட தலைவன், ரத்த தடாகத்தில் பூத்திட்ட குறிஞ்சிமலர் நாயகன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டாம் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாழும் கலைஞர், தலைவர் கலைஞர் நிதியத்தை இரவலாக பெற்று கலைஞராக, பெரியாராக, அண்ணாவாக, அம்பேத்கராக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நம் தலைவர் தளபதி அண்ணன் ஏ பி என் அவர்களின் அணைக்கட்டு தொகுதிக்கு வருகிறார். அண்ணன் ஏ பி என் அவர்களால் கட்டப்பட்டிருக்கிற கலைஞர் அறிவாலயத்தை திறக்க வருகிறார். தலைவர் கலைஞரின் வெண்கல சிலையை திறந்து வைத்து நம்ம எல்லாம் பார்ப்பதற்கு வருகிறார். தலைவர் தளபதி வருகிறார், தலைவர் தளபதி வருகிறார். காலையிலே வந்து விடுகிறார், ரயில் மூலியமாக மருத்துவமனையை திறக்கிறார், அரசு அதிகாரிகளை சந்திக்கிறார், ஓய்வெடுக்கிறார். ஐந்து மணிக்கு அணைக்கட்டுக்கு வந்து தலைவர் கலைஞர் சிலையை திறந்து, அறிவாலயத்தை திறந்து, ரோட் ஷோ மூலியமாக நம்மளை எல்லாம் சந்தித்து விட்டு பள்ளிகுண்டா ரோடு, பள்ளிகுண்டா டோல்கேட் மூலமாக பள்ளிகுண்டா வழியாக செல்கிறார். சென்று அப்படியே ஆம்பூர் வாணியம்பாடி என்ற ரோட் ஷோவிலே சென்று நாளை லட்சக்கணக்கான மக்கள் கடலிலே நீந்துவதற்கு, இன்றைக்கு இன்றைக்கு மக்கள் கடலிலே நீந்துவதற்கு, இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் கடலிலே நீந்துவதற்கு நம் தலைவன் தளபதி வருகிறார். வேலூருக்கு நம் தலைவன் தளபதி வருகிறார். இதுல ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னவென்று கேட்டால், ஒரு மிகப்பெரிய சிறப்பு, ஒரு பேரானந்தம் என்னவென்று கேட்டால், தொண்டர்களின் நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் கனவு, நமது மாவட்டத்திற்கு கலைஞர் அறிவாலயம் இல்லையே என்று அதை இன்றைக்கு கட்டி சாதித்து விட்டார் சாதனை மன்னன், சரித்திர நாயகன், வேலூர் மாவட்டத்தின் சாதனை மன்னன், சரித்திர நாயகன் அண்ணன் ஏ பி என் சாதித்து விட்டார். எப்படி பாராட்டுவது அவரை?
பதிமூணு தொகுதி ஒன்றுபட்ட வேலூர் மாவட்டம், பதிமூணு தொகுதி. எனக்கு தெரிந்து தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து எனக்கு அரசியல் தெரியும். அண்ணன் முகமது சகி, உழைப்பின் சிகரம், முன்னாள் நாடாளுமன்ற மாநில உறுப்பினர் அண்ணன் முகமது சகி மாவட்ட செயலாளர். அதன் பிறகு இந்த மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டது இரண்டு மாவட்டமாக. நமது பக்கத்திற்கு சாதனை செம்மல் அண்ணனார் காந்தி, திருப்பத்தூர் பக்கத்திலே மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மகேந்திரன். அதன் பிறகு மீண்டும் மாவட்டம் ஒருங்கிணைக்கப்படுகிறது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அகரஞ்சேரி சண்முகம் மாவட்ட செயலாளர் நம்மை விட்டு பிரிந்தார். அதன் பிறகு சாதனை செம்மல் அண்ணன் காந்தி ஒன்றுபட்ட மாவட்ட செயலாளர் பதிமூணு தொகுதிக்கு. இங்கு அரக்கோணத்திலே தொடங்கினால் இங்கு நாற்றாம்பள்ளி வரை மாவட்டம் முழுவதும் சுற்ற வேண்டும் என்றால் நான்கு நாட்கள் ஆகும். இப்படி பல மாவட்ட செயலாளர்களை சந்தித்திருக்கிறோம். பல்வேறு வரலாற்று சிறப்பு நிகழ்வுகள் வேலூர் மாவட்டத்தில் நடைபெற்றிருக்கிறது. மாநாடே நடத்தினோம் வேலூர் மாவட்டத்தில். அண்ணன் ப சண்முகம் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ப சண்முகம் அவர்கள் மாவட்ட செயலாளர் இருக்கும் பொழுது அந்த மாநாட்டு பணியிலே கூட இன்றைய மாவட்ட செயலாளர், இனி என்னாலும் மாவட்ட செயலாளர் வேலூருக்கு அண்ணன் ஏபிஎன் இளம் புயல் அண்ணன் ஏபியனுடைய பங்கு மிகப்பெரிய பங்காக இருந்தது. தலைவர் தளபதி மனதில் இடம் பிடித்தார் அண்ணன் ஏபிஎன். தலைவர் தளபதி இதயத்தில் இடம் பிடித்தார் அண்ணன் ஏபிஎன். தலைவர் தளபதி இளைஞர் அணியிலே வேலூர் மாவட்ட துணை அமைப்பாளராக பணியாற்றினார். ஒரு தலைவன், எல்லா தலைவனும் பார்த்தால் உள்ளாட்சியிலிருந்துதான் சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்திற்கோ வந்திருப்பார். முதல் முதல் லத்தேரி ஊராட்சி மன்ற தலைவராக வெற்றி பெற்று அதன் பிறகு கேவிக்குப்பம் ஒன்றியத்தில் அதே லத்தேரி பகுதியிலே மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினராக வெற்றி பெற்று படிப்படியாக உழைத்து அரசியலிலே உயர்ந்தார். துவக்க காலத்தில் ஏபியனுடைய வரலாற்றுகளை திருப்பி பார்க்கும் பொழுது ஊராட்சி இளைஞரணி செயலாளர் லத்தேரியிலே, குடியாத்தம் திருவள்ளூர் பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கிறார். மாணவர் அணியிலே கழக பொதுச் செயலாளர் மண்ணின் மைந்தர் மாண்புமிகு நீர்வளத்துறை சிறைத்துறை சட்டத்துறை அமைச்சர் மக மரியாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்கள் மாணவர் அணி செயலாளராக இருக்கும் பொழுது வேலூர் மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர், வேலூர் மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர். இப்படி படிப்படியாக வளர்ந்த ஒரு இளம் தலைவர். ஒரு கட்டத்தில் இந்த மாவட்டங்கள் மூன்றாக பிரியும் பொழுது வேலூர் மாவட்ட செயலாளராக A P Nandakumar, A P Nandakumar தான் வர வேண்டும் என்று தலைவர் தளபதி அவர்கள், தலைவர் கலைஞரின் பரிந்துரையின் பேரில் அண்ணன் ஏ பி நந்தகுமார் அவர்கள் வேலூர் மாவட்ட செயலாளர் நியமிக்கப்பட்டு தமிழகத்தின் தலை சிறந்த மாவட்ட செயலாளர், முதன்மை மாவட்ட செயலாளர் ஏ பி என். அன்று வேலூரின் வேங்கை வி எம் டி என்று சொன்னால் இன்று வேலூரின் இளம் வேங்கை ஏ பி என் என்ற தலைவர் கலைஞர் தலைவர் தளபதியால் பாராட்டுக்களை பட்டு அணைக்கட்டு தொகுதியில் நிற்கிறார், வெற்றி பெறுகிறார், மீண்டும் நின்றார், மீண்டும் வெற்றி பெறுகிறார். என்னாலும் அணைக்கட்டு தொகுதியின் வெற்றி நாயகன் முடிசூடா மன்னன் என்று மக்கள் மத்தியிலும் உடன்பிறப்பிலும் பேரும் புகழும் பெற்றார். இந்த வேலூர் மாவட்டத்தை தகர்க்க முடியாத கழகத்தின் கோட்டையாக மாற்றி காட்டினார்.
தினம் தினம் நித்த நித்தம் சாதனை. அவர் தொகுதியில் எங்கே பார்த்தாலும், ஆனால் ஏபிஎன் தொகுதியில் எங்கே பார்த்தாலும் பேருந்து நிலையங்கள், குக்கிராமங்களிலும் பேருந்து நிலையங்கள். பேருந்து நிலையம் என்றால் எப்படி? எல்லாம் மொசைக் டைல்ஸால் அலங்கரிக்கப்பட்டு மின் விளக்குகள், மின்விசிறி வசதியோடு. சென்னை மாநகராட்சியில கூட அப்படி இல்லை. அப்படி பேருந்து நிலையங்களை கட்டினார். எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அன்று எடப்பாடி அரசாங்கம் திமுகவின் தொகுதிகளுக்கு பணம் ஒதுக்க மாட்டார். சொந்த பணத்தில் கிட்டத்தட்ட இருபது ஏரி குட்டைகளை தூர்வாரிய அன்று கல்லணை கட்டினான் கரிகாலன். ஏரிகளையும் குட்டைகளையும் தூர்வாரி தண்ணீர் பஞ்சத்தை போக்கினான் கரிகாலன். அணைக்கட்டு தொகுதியின் கரிகாலனாக ஏரிகளையும் குட்டைகளையும் தூர்வாரினான். சொந்த செலவிலே பேருந்து நிலையங்களை கட்டினார். சொந்த செலவிலே சொந்த செலவிலே ஐமாஸ் லைட் போட்டார். இத்தனை சாதனைகளை படைத்த காரணத்தால் அந்த தொகுதியின் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினராக மக்களையும் கழக உடன்பிறப்புகளும் அவரை ஏற்றுக்கொண்டார். சட்டமன்றத்தில் பேசினால் அற்புதமாக பேசுவார். பொதுக்கூட்டங்களிலே பேசினால் அற்புதமாக பேசுவார். மடம் திறந்த வெள்ளம் போல், குற்றால அருவி போல், வற்றாத ஜீவநதி போல், ஓயாத அலை போல் பேசுவார். தளபதி ரசிப்பார். அன்று கலைஞரே ரசித்தார். Good administrator, good orator, good young leader, good public servant, a good warrior அண்ணன் ஏபிஎன். இவ்வளவு பெருமைக்கு சொந்தக்காரர். அவருக்கு மனதிலே எப்பொழுதும் ஒன்று சொல்வார் எங்களிடத்தில் பேசும் பொழுது, ஒரு கலைஞர் அறிவாலயம் இல்லை, ஐந்து கலைஞர் அறிவாலயத்தை நான் கட்டுவேன்.
கலைஞர் அறிவாலயம் கட்ட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அணைக்கட்டு தொகுதி இருக்கக்கூடிய கழக தோழர்கள் அமர்ந்து இயக்கப்பணி ஆற்றுவதற்காக தலைவர் கலைஞர் பெயரிலே ஒரு அறிவாலயம் கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டு நாங்கள் இன்றைக்கு கட்டி நாளைக்கு தலைவர் திறக்க இருக்கின்றார்கள். இந்த அறிவாலயத்தினுடைய சிறப்பு தலைவர் கலைஞர் பெயர் கொண்டது. முப்பது அடி கொண்ட இருவண்ண கொடியை இந்த வளாகத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் ஏற்ற இருக்கின்றார்கள். விரைவில் இங்கே இருக்கிறது இருப்பது ஒரு மாதிரி அலுவலகம். இதே போன்ற அலுவலகம் இது வேலூர் மாவட்டத்தில் நான் ஐந்து தொகுதிக்கு மாவட்ட கழக செயலாளர், ஐந்து தொகுதிகளில் முதல் தொகுதியாக இங்கே உருவாக்கி இருக்கின்றோம். விரைவில் விரைவில் குடியாத்தம், கேவிகுப்பம், காட்பாடி, வேலூர் இந்த நான்கு தொகுதிகளும் இதே போன்று ஒரு அலுவலகம் வேலூரிலே விரைவிலே கலைஞர் அறிவாலயம் திருமண மண்டபம் முதற்கொண்டு இருக்கக்கூடிய நவீன வசதிகளுடன் கூட வரக்கூடிய ஒரு திருமண மண்டபம் கழக அலுவலகம் வேலூரில் அமையும். அதற்கு முன்னெடுப்பாக இது மாதிரியாக நாளை தலைவர் தளபதி திறக்க இருக்கின்றார்.
உடன்பிறப்புகளினுடைய உதவியோடு, உடன்பிறப்புகளுடைய உற்சாகத்தோடு நான் கட்டுவேன், நானே கட்டுகிறேன். முதல் என்னை சட்டமன்றத்துக்கு அனுப்பி அணைக்கட்டு தொகுதியிலே நான் ஒரு கலைஞர் அறிவாலயம் கட்டி அங்கே கலைஞருக்கு சிலை வைப்பேன் என்று சொன்னார். இதோ கட்டிவிட்டார். இன்றைக்கு தளபதி திறக்கிறார். இதுதான் சொல்லதான் இவ்வளவு செய்தி வர. யார்கிட்டயாவது ஒரு ரூபாய் கை நீட்டி வாங்கியிருப்பார்னு யாருன்னா சொல்ல முடியும்? ரமணா படத்துல கேப்டன் விஜயகாந்த் சொல்லுவாரு, தமிழனுக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்புன்னு. அவருக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை லஞ்சம். சொந்த காசு ஆளுங்கட்சி எம்எல்ஏ ஆன பிறகு கட்சிக்கு செலவு பண்ற ஒரு எம்எல்ஏ ஒரு மாவட்ட செயலர் யாருன்னு கேட்டா எங்க மாவட்ட செயலாளர் இளம்புயலன் ஏ பி நந்தகுமார். நான் தான் சொல்றேனே, எனக்கு எனக்கு தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து அரசியல் தெரியும். இத்தனை நாளா பாக்குறேன். நம்ம நைன்டி சிக்ஸ்க்கு ஆளுங்கட்சியா வரும், ரெண்டாயிரத்தி ஆறுலயும் ஆளுங்கட்சியா வரும். நம்ம ஒரு கட்சி ஆபீஸ் கட்டல. நான் யாரையும் இங்க குறை சொல்ல, யாரையும் குறை சொல்ல. அன்னைக்கு ஒரு சந்த சந்தர்ப்ப சூழ்நிலை, வேலை பளுவின் காரணத்தால் ஏதோ மண்டபத்துல போவோம், மாவட்ட பொது உறுப்பினர் கூட்டம் நடத்துவோம், செயலர் கூட்டம் நடத்துவோம், போவோம் வருவோம். ஆனா நம்ம மாவட்டத்துக்குன்னு ஒரு கட்சி ஆபீஸ் வரும், ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு கட்சி ஆபீஸ் வரும். அதை செய்து காட்டிய ஒரு மாவட்ட செயலாளர், ஒன்றுபட்ட மாவட்ட செயலாளராக அண்ணன் ஆரணி செல்வரசு, மாவட்டம் பிரிந்த பிறகு அண்ணன் முகமது சகி, தொடர்ந்து அண்ணன் முகமது சகி, அதன் பிறகு இரண்டு மாவட்டங்கள் பிரிகிறது அண்ணன் காந்தி, அண்ணன் மகேந்திரன். அதன் பிறகு ஒன்றுபட்ட மாவட்ட செயலர் சாதனை செம்மலர் அண்ணன் காந்தி. அதன் பிறகு மூன்று மாவட்டங்களாக பிரிக்கிறது. ஒரு மாவட்டத்திற்கு சாதனை செம்மலர் அண்ணன் காந்தி, வேலூர் மாவட்டத்திற்கு இளம் புயல் எங்கள் குடும்ப அண்ணன் திராவிட முன்னேற்ற கழக வேலூர் மாவட்ட திமுகவின் அலெக்சாண்டர் மாவீரன் நெப்போலியன் தலைவர் தளபதியினுடைய வீரவாகுவாக பணியாற்றுகிற இளம் புயல் அண்ணன் ஏ பி நந்தகுமார் எம்எல்ஏ, திருப்பத்தூர்ல அண்ணன் ஆலங்காயம் தேவராஜ். இத்தனை மாவட்டங்களில் பிரிந்த மாவட்ட செயலர் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எதிர்பார்த்தது கட்சிக்கு அலுவலகம். கலைஞர் மறைந்த பிறகு கலைஞருக்கு சிலை. அதை வேலூர் ஒன்றுபட்ட மாவட்டத்தில் முதல் முதல் செய்து சாது காட்டிய, செய்து சாதித்து காட்டிய ஒரு இளம் தலைவன் தான் இந்த மாவட்டத்தினுடைய முடிசூடா மன்னன், எங்க சமஸ்தானத்தினுடைய இளவரசன் அண்ணன் ஏ பி நந்தகுமார். கட்டார் பாரியா கலைஞருக்கு அறிவாலயம். கண்குள்ளா காட்சி, கண்குள்ளா காட்சி. மைசூர் தசராக்கு போனா ராத்திரி நேரத்தை அரண்மனை பார்த்தா ஜொலிக்கும் அப்படியே விளக்குல. அந்த மாதிரி ஜொலிக்குதியா என் தலைவர் கலைஞருக்கு அவர் கட்டியிருக்கிற கோயில், கலைஞர் அறிவாலயம் கோயில் யா கலைஞருக்கு. நாம் பார்த்த தமிழ் கடவுள், நாம பார்த்த தமிழ் கடவுள் தலைவர் கலைஞர், கடவுள் மறுப்பாளர், நாத்திகவாதி, பெரியாரின் பெருந்தொண்டர், கடவுள் நம்பிக்கை இல்லாத கலைஞர் நம்மை விட்டு பிரிந்து மெரினாவில் ஓய்வெடுக்க சென்ற பிறகு இன்றைக்கு நடக்கிற அரசியல் நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது தமிழ் கடவுள் யார் என்று கேட்டால், ஆம், முருகன் தமிழ் கடவுள், முருகன் தமிழ் கடவுள். அதே போல் நம் தலைவர் கலைஞரும் தமிழ் கடவுள், நம் தலைவர் கலைஞரும் தமிழ் கடவுள். அதுதான் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் இன்றைக்கு சொன்னார்.
தமிழ் கடவுளடா முருகன் எப்படி தமிழ் கடவுளோ அதுபோல் தலைவர் கலைஞரும் தமிழ் கடவுள், தமிழ் கடவுள். அந்த தமிழ் கடவுளுக்கு ஆலயம் அணைக்கட்டிலே ஆலயம் கட்டி தமிழ் கடவுளுக்கு சிலை வைத்திருக்கிறார் என் அண்ணன் ஏபிஎன். இதுவரை யாரும் செய்யாத சாதனை, எவரும் செய்யாத சாதனை. ஒன்றுபட்ட வேலூர் மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் கொட்டு மலையில் ராபின்சன் பூங்காவில் தென்னாட்டு காந்தி பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கி அந்த நாட்கள் முதல் இன்று வரை யாரும் செய்யாத சாதனையை அண்ணன் ஏபிஎன் செய்திருக்கிறார். வேலூர் மாவட்ட திமுக வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறார். கலைஞருக்கு அறிவாலயம், கலைஞருக்கு ஆளுயர சிலை. பத்திரிகையாளர் மத்தியிலே பேசுகிறார் இளம்புயல் அண்ணன் ஏபிஎன் பேசுகிறார், அணைக்கட்டு தொகுதியின் கரிகாலன் பேசுகிறார், திமுகவின் அலெக்சாண்டர் பேசுகிறார், மாவீரன் நெப்போலியன் பேசுகிறார். முருகனுக்கு எப்படி வீரபாகவோ தலைவர் தளபதிக்கு வீரபாகுவாக இருக்கிற எங்கள் அண்ணன் திமுக என்கின்ற மூன்று எழுத்துக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறதோ அதே வலிமை ஏ பி என் என்கின்ற மூன்று எழுத்துக்கு வலிமை இருக்குது. அந்த வலிமை மிக்க இளம் தலைவன் பேசுகிறார், ஏ பி என் பேசுகிறார், பத்திரிகையாளர் மத்தியிலே கலைஞர் சிலைக்கு முன்பு நின்று பேசுகிறார், கலைஞர் அறிவாலயத்துக்கு முன்பு நின்று பேசுகிறார். அணைக்கட்டு தொகுதியில் அணைக்கட்டில் மட்டும் கலைஞர் அறிவாலயம், கலைஞர் சிலை இல்லை. வேலூரிலும் கட்டுவேன், காட்பாடியிலும் கட்டுவேன், கேவி கொப்பத்திலும் கட்டுவேன், குடியாத்தத்திலும் கட்டுவேன். ஐந்து தொகுதியிலே கலைஞர் அறிவாலயம், கலைஞர் சிலை மிக விரைவில் அதை நான் செய்து காட்டுவேன் என்று இயக்கத்தின் உணர்வோடு இன்றைக்கு பேசி இன்றைக்கு கலைஞர் அறிவாலயத்தை தலைவர் தளபதி திறக்கிறார், கலைஞர் சிலையை தளபதி திறக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இளம் தலைவனுக்கு பாராட்டுவதற்கு வார்த்தைகள் இல்லை. அரசியலில் தேவை நேர்மை, லட்சியம், ஒழுக்கம், விசுவாசம், நம்பிக்கை. தலைவனுக்கு நல்ல தொண்டனாக இருக்க வேண்டும், தலைவனுக்கு ராஜ விசுவாசியாக இருக்க வேண்டும். இந்த தகுதி எல்லோரிடத்திலும் பார்க்க முடியாது. எந்த இடத்திலும் இயக்கத்தை காட்டிக் கொடுக்க கூடாது. ஒரு இயக்கத்தை காட்டிக் கொடுப்பதும் ஒன்றுதான், கூட்டி கொடுப்பதும் ஒன்றுதான். எந்த இடத்திலும் தலைவனை காட்டிக் கொடுக்காமல் வாழ்வோ சாவோ, துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும். கட்சி என்றால் கட்சி, திமுக என்றால் திமுக, உதயசூரியன் என்றால் உதயசூரியன், கடவுள் என்றால் கலைஞர், தலைவன் என்றால் தளபதி, நாளைய தமிழகம் என்றால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இதுவே என் அரசியல் வாழ்வின் லட்சியம் என்ற லட்சிய உணர்வோடு லட்சிய வேங்கையாகத்தான் இன்றைக்கு அண்ணன் ஏபிஎன் அரசியலை வீரநடை போட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த தலைவன் ஏபிஎன் தான் கலைஞருக்கு அறிவாலயம் கட்டியிருக்கிறார், கலைஞருக்கு சிலை வைத்திருக்கிறார். இந்த பெருமை வேலூர் மாவட்டத்தில் அண்ணன் ஏபிஎன் ஒருவரே சாரும்.
அவருக்கு மனமார்ந்த வணக்கங்கள். ஐந்து தொகுதிகளை நாம் வெற்றி பெறப் போகிறோம். கேவி குப்பம் தொகுதி கடந்த தேர்தலே வெற்றி வாய்ப்பு இழந்தோம். இந்த தேர்தலில் கேவி குப்பம் தொகுதியும் நாம் வெற்றி பெறுவோம். அண்ணன் ஏபிஎன் போன்ற ஒரு தலகர்த்தருக்கு, ஒரு மாவீரனுக்கு, ஒரு போர் வீரனுக்கு வாளேந்தி போர்க்களத்திற்கு சென்று வெற்றி பெறுகிற அண்ணன் ஏபிஎன் அவர்களுக்கு உறுதுணையாக போர்க்களத்திலே பீஷ்மர் எப்படி வழிநடத்துவாரோ அப்படி எங்களுக்கு பீஷ்மராக வழிநடத்துவதற்கு அருணை மாநகரத்தின் அருணையாளர், அருணையின் செல்வம், திருவண்ணாமலையின் திராவிட தீபம், தலைவர் தளபதியின் முதன்மை தலகர்த்தர், தலைமை கழகத்தின் முன்னணி மூத்த தலைவர் அண்ணன் ஏவா வேலு நமது மண்டல பொறுப்பாளர், நமது மண்டல பொறுப்பாளர். இப்பெல்லாம் முருகன் பேரை சொல்லி ஊரை ஏமாத்துறாங்க. ஆனா ஒரிஜினலா முருகனுக்கு மாநாடு நடத்துறது திமுக. தலைவர் தளபதி வழிகாட்டுதலின்படி, நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் செயல் பாபு அண்ணன் சேகர் பாபு நடத்தி காட்டினார் முருகருக்கு மாநாடு. இவனுக்கு ஒரு டூப்ளிகேட் முருகர் மாநாடு நடத்தினாங்க. அதுக்குதான் அப்ப அண்ணன் வேலண்ணன் சொன்னாரு, எனக்கும் முருகருக்கும் ரொம்ப நெருக்கம் உண்டு. ஏன்னு கேட்டா முருகர் கையில் இருக்கிற வேலே நான் தான். அப்படி முருகர் கையிலே, தமிழ் கடவுள் முருகர் கையில் இருக்கிற வேலுதான் அண்ணன் ஏவா வேலு நமக்கு தேர்தல் பொறுப்பாளர். அடிச்சாச்சு அஞ்சு தொகுதி. கேவி குப்பம் அடிக்கிற முப்பது முப்பதாயிரம் ஓட்டுல, காட்பாடி ஜெயிக்கிற முப்பதாயிரம் ஓட்டுல, அணைக்கட்டு தொகுதி எதிர்க்க நிக்கிறவன் டெபாசிட்டே வாங்க மாட்டான். குடியாத்தம் ஜெயிக்கிறோம், உதயசூரியன் சின்னம். தலைவர் யாரு வேட்பாளர் கை காட்டுறாரோ, யார் வேட்பாளர் கை காட்டுறோம், ஜெயிக்க வைக்கிறோம். அதுக்கு புள்ளியார் சொல்லி போட்ட மாதிரி தான் மங்களகரமா கலைஞர் அறிவாளி எங்க அண்ணன் ஏபிஎன் கட்டியிருக்காரு, கலைஞருக்கு சிலை வச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் மேல நமக்கு விட்டமின் சியா வந்தாரு பாரா எங்க அண்ணன் ஏவா வேலு. வேலு முருகன் கையில் இருக்கிற வேல், பவர்ஃபுல் வெப்பன் வேல். அந்த பவர்ஃபுல் லீடர் அண்ணன் ஏவா வேலு எங்களுக்கு மண்டல பொறுப்பாளர், தேர்தல் பொறுப்பாளர். எனவே இந்த மகிழ்வான இந்த நேரத்தில் தளபதி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் ரயிலடியில் வந்து இறங்க போகிறார். வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மருத்துவமனை திறந்து மாலை அண்ணன் ஏபிஎன், இளம்புயல் அண்ணன் ஏபிஎன், அணைக்கட்டு தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வீரபாண்டி கட்டபொம்மனாக இருக்கிற அண்ணன் அண்ணன் ஏபிஎன், தளபதியின் வீரபாகு அண்ணன் ஏபிஎன், நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் போர்ப்படை தளபதிகளிலே வலிமையான தளபதி அண்ணன் ஏபிஎன், தொண்டனாக இன்றைக்கு இந்த இயக்கத்தின் இளம் தலைவனாக உயர்ந்திருக்கிற அண்ணன் ஏபிஎன், அண்ணன் ஏபிஎன் கட்டியிருக்கிற கலைஞர் அறிவாலயம், அண்ணன் ஏபிஎன் அவர்கள் தலைவர் கலைஞருக்கு நிறுவியுள்ள சிலை, கலைஞர் வைத்திருக்கிற சிலையை திறப்பதற்கு நம் தலைவர் தளபதி வருகிறார். ஐந்து மணிக்கு எல்லோரும் அணைக்கட்டிலே ஒன்று கூடுவோம். அங்கிருந்து ரோட் ஷோ மூலியமாக நம்மளை சந்திக்கிறார்.
அணைக்கட்டிலிருந்து அப்படியே வருகை தந்து எரியங்காடு வழியாக பள்ளிகுண்டா டோல்கேட்டை தாண்டி, பள்ளிகுண்டாவை தாண்டி மாதனூரை கடந்து ஆம்பூர், ஆம்பூர்ல ரோட் ஷோ, வாணியம்பாடியில் ரோட் ஷோ என்று எல்லோரையும் சந்திக்கிறார். லட்சக்கணக்கான மக்கள் கடலிலே இன்றைக்கு நீந்த போகிறார் நம்முடைய தலைவர் தளபதி. எல்லோரும் அணிதிரள்வோம். அழைக்கிறார், அழைக்கிறார், அழைக்கிறார். அறிவாலயம் திறப்பு விழாவுக்கும் கலைஞர் சிலை திறப்பு விழாவுக்கும் அழைக்கிறார், அழைக்கிறார். வாருங்கள், வாருங்கள், ஆர்ப்பரித்து வாருங்கள், உணர்வோடு வாருங்கள், லட்சிய வேங்கைகளாக வாருங்கள் என்று அழைக்கிறார். வேலூர் மாவட்ட திமுக செயலாளர், அணைக்கட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், இளம் புயல் மக்கள் தொண்டன், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவர், நம்மில் ஒருவர், ஆறுயிர் அண்ணன் இளம் புயல் ஏ பி நந்தகுமார் எம்எல்ஏ அழைக்கிறார். அணித்திரண்டு வாருங்கள், அணித்திரண்டு வாருங்கள், சபதம் ஏற்போம். கலைஞர் அறிவாலயம் திறப்பு விழாவிலே சபதம் ஏற்போம். கலைஞர் சிலை திறப்பு விழாவிலே சபதம் ஏற்போம். ஐந்து தொகுதிகளை வெல்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் இரண்டாவது முறை தலைவர் தளபதி அவர்களை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாற்காலியிலே அமர வைப்போம். துணை முதலமைச்சராக அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், திமுக அமைச்சரவை, திமுக ஆட்சி, கோட்டையில் மீண்டும் திமுக ஆட்சி மலரும் என்று சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை அமைச்சர், கழகத்தின் மூத்த முன்னணி தலைவர் அருணையின் செல்வம், அருணையின் அருணையாளர் திருவண்ணாமலையின் திராவிட தீபம் அண்ணன் ஏவா வேலு தலைமையிலே வேலூர் மாவட்ட திமுக இளம் புயல் அண்ணன் ஏபிஎன் தலைமையிலே களப்பணியாற்றுவோம், வெல்வோம். தலைவர் தளபதியை முதலமைச்சர் நாற்காலியிலே அமர வைப்போம், சபதம் ஏற்போம். கலைஞர் அறிவாலயம் திறப்பு விழாவில், தலைவர் கலைஞர் சிலை திறப்பு விழாவிலே சபதம் ஏற்போம். அணி திரண்டு வாருங்கள் அணைக்கட்டுக்கு. அழைக்கிறார், அழைக்கிறார், அழைக்கிறார். ஏபிஎன் அழைக்கிறார். நன்றி, வணக்கம். Gudiyattam kumaran.